எல்லோருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம் உண்மையிலே வந்து தயாரிப்பாளர் கிடைக்காம தன்னுடைய கதையை தேடிட்டு மாரி மாரிசெல்வராஜ் எனக்கு தயாரிப்பாளராகவே உயர்ந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம் அண்டு எந்த கதையெல்லாம் தயாரிக்க முடியாது தயாரிப்பு இல்லை இல்லை தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்துருந்த சூழலில் பரியரும் பெருமாள் அப்படின்ற ஒரு கதையோட அடர்த்தியோட தன்னுடைய படைப்பை இந்த சமூகத்துக்கு கொடுத்து அந்த வெற்றிலிருந்து தொடங்கிய இன்றைக்கி வந்து வாழைன்னு சொல்லிட்டு தன்னுடைய என்ன சொல்ல தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் எடுத்துருப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன் நான் தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எடுப்பதற்கு உந்துதலாக இருந்த விஜய் டிவிக்கு வந்து ஹாட் வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் இந்த மாதிரியான படைப்புகளுக்கு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் படம் எடுத்துட்டா படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு வாங்குறதுக்கு பெருசாக யாருமே இல்லை ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓபன் ஆனே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனிச்சாங்க சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க கண்டென்ட் உரண்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது இன்னைக்கு அப்படிலாம் இல்லை கண்டென்ட்னாவே தூரம் தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்குது தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமாக இது நிகழ்ந்துட்டுருக்கு ஸோ இது எப்படி மாறும்னு தெரில ஆனால் அந்த வகையில் வந்து மாறி சொல்லுறதை தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன் இந்த படத்தை வந்து ஆட் ஸ்டாரே தயாரிச்சதுனால அந்த டிஜிட்டல் விற்கிறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு ஸோ டீ ரைட்ஸும் வந்து ஈஸியாக விற்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ தயாரிப்பெல்லாம் இருக்கிறதுல எனக்கு இருக்கிற பிரச்சனையே நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன் அண்ட் வந்து கண்டென்ட் ஓரியன்டா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறப்ப வந்து என்னன்னா ரொம்ப முன்முடிவோட இது எங்களுக்கு எங்களோட சேட்டலைட்டுக்கு இது வந்து ஒத்து வராது எங்கள் சேனலுக்கு வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முன்முடிவாக எனக்கு வந்து பெரிய நிறுவனங்கள் வந்து ரொம்ப ஸ்டப்பன்னா தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட்டே பண்ணாமல் பெரிய பிரேக் போட்டுகிட்டு இருக்காங்க அண்ட் வந்து இது எப்படி சரியாகும்னு எனக்கு தெரில நிறைய தயாரிப்பாளர்கள் நான் அற்புதமான சினிமாவை வச்சுக்கிட்டு நல்ல திரைப்படங்களை எடுத்துகிட்டு வந்து ரீச் பண்ண முடியாத ஒரு சிக்கல் வந்து இன்றைக்கி வந்து இருந்துகிட்ருக்கு ஸோ இந்த சூழல் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த சூழல் மாறி இன்னும் ஆரோக்கியமான சினிமாக்களை திரையரங்கு மட்டும் இல்லாம டிவி அண்ட் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு வந்து ஈஸியாக இன்னும் ஆரம்பத்தில் அப்படி இருந்தது இப்போ திடீர்னு வந்து டோட்டலாக அதெல்லாம் மாறிடுச்சு ஸோ அது திரும்பவும் சரியான நிலைக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அது வந்து ஹாட் ஸ்டார் நிறுவனங்களோடு முன்னாடியே சொல்றது இல்லை ரொம்ப சந்தோஷம் அண்ட் இது இட் இஸ் நாட் லைக் இது வந்து ஒரு விமர்சனம் கிடையாது ஒரு டிஸ்கஷன் தான் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஓப்பனா பேச வேண்டியது இருக்கு அண்ட் வந்து இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வாழை சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்கில் ரொம்ப பயரமாக வந்திருக்கு அண்ட் தீ வந்து சம சூப்பராக பாடியிருக்காங்க அண்டு சந்தோஷை ரொம்ப நாள் கழிச்சு நான் மீட் பண்ணுறேன் சூப்பர் ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்க்கறது இல்லை அண்ட் வந்து வாழை வந்து நிச்சயமாக சந்தோஷ்க்கும் மாரிசல்ராஜுக்கும் இன்னும் நெருக்கமான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ரொம்ப க்ளோஸான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் இது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் எனக்கு வந்து தோணுது ஆஃப் வந்து லைக் சொல்றது வாழ்க்கையில சில பேர் முன்முடிவோட இருக்கிறாங்க சில பேரோட வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படி இல்லை ஆக்சுவலி எல்லோருடைய வாழ்க்கையிலும் பல சுவாரஸ்ய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு உணர்வு கூடிய சம்பவங்கள் இருக்கு அதை வந்து படைப்பாக்குறப்போ கதையாக்குறப்போ அது வந்து ஆடியன்ஸ் வந்து அதை கனெக்ட் பண்ணிக்கிறப்போ ஒரு பேரனுபவம் நிகழ்த்ததுக்கான வாய்ப்பை திரையரங்குகள் தான் நமக்கு எப்பவுமே உருவாக்கி கொடுத்துருக்கு ஏன்னா லிமிடேஷன்ஸ் வந்து சமூகத்தில் இருக்கு லிமிடேஷன் வந்து பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருக்கு ஆனால் திரையரங்குகள் போகிற வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டமே அந்த லிமிடேஷன்ஸ் இருக்கு ஆனா கிட்ட அந்த லிமிடேஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆடியன்ஸ் வந்து டெஃபினட்டா அவங்க வந்து எங்களோட படைப்புகளை அக்செப்ட் பண்ணலைன்னா இவ்வளோ தூரம் நாங்கள் யாருமே வந்திருக்க முடியாது அவங்க சரியான படைப்புகளை பயங்கரமா அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அதனாலதான் வந்து ஒரு சின்ன படம் எடுத்தாலும் கூட கூழாங்கல் இயக்குனர் வந்து இந்த மேடையில உட்காந்துருக்காரு அண்ட் வந்து அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் வந்து உலக அளவில் கிடைச்சாலுமே அவருக்கு சரியான மரியாதை தமிழ் சமூகத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இங்கே இத்திரை இலக்கு அந்த இத்திரை உலகத்துல அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன் அண்ட் மாரி செல்வராஜோடைய வளர்ச்சியில சார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக அவன் அடிக்கடி அவன் சொல்லியிருக்கான் நானும் பார்த்துருக்கேன் அண்ட் அவருடைய அக்கறை அவனை உருவாக்கிய விதம் அவனை உருவாக்குவதற்கு அவர் கொடுத்த புத்தகங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்குறேன் ஸோ ஒரு புத்தகம் அப்புறம் சரியான ஆசிரியர் இருந்தா ஒரு நல்ல மாணவன் உருவாவதற்கு மாரிசெல்வராஜ் வந்து ஒரு நல்ல உதாரணம் ஸோ அவர் வந்து தொடர்ந்து நிறைய திரைப்படங்களை அந்த சமூகத்துக்கு பலனிக்கக்கூடிய திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம் அந்த நாணு மாடு செல்வங்க கூட சேர்ந்து இப்போ பைசன் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிருக்கோம் அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டுருக்கு அண்ட் அதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான திரைப்படமாக மாறத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அண்ட் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் மகிழ்ச்சி நன்றி ஜெய்வி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே ஸ்டேஜ் தான் நீலம் ப்ரொடக்ஷனுடைய ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் பரியரும் பெருமாள் ஸோ தான் மாரி செல்வராஜ் இந்த மேடையிலருந்தான் பரியேரும் பெருமாள் தொடங்குச்சு அண்ட் நீலம் ப்ரொடக்ஷனும் தொடங்குச்சு இன்றைக்கி நவ்வி ஸ்டுடியோவும் வாளையும் இந்த இடத்துல தான் தொடங்குது அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் ரஞ்சித் உங்கள் ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப நல்லா இருக்குது அண்ட் பரியேறும் பெருமாளுக்கும் நன்றி நீலம் ப்ரொடக்ஷனுக்கும் நன்றி அண்ட் மாரி செல்வராஜ்கிட்ட கேட்டால் நான் என்ன பேசுகிறது புதுசாக உன்னை பற்றி ஏதாவது பேசுங்க நான் என்னை பற்றி பேசுகிறேன்னு சொன்னால் என் கூட ஏழு கடல் ஏழு மலை யாராவது ரொம்ப நாள் ஏறி இறங்கியிருக்காங்கன்னா அது மாரி செல்வராஜ் தான் முத முதல்ல ஏறின மலை அப்படின்னா நார்வயில் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா மலையும் நாங்க ஏரியா இருக்கணும் தங்க மீன்களுக்கு லொகேஷன் தேடி அப்போ கண்டுபிடிச்சா அவங்களோட மலை ஏறது சுவாரஸ்யமா இருந்துச்சு ஏன்னா ஒரு பள்ளத்தாக்க அளவு கதை கொட்டி கிடக்கும் அவன் சொன்ன காதல் கதையை எடுத்தா எடுத்துட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன் அதுல ஒரு சின்ன பீஸை ஒரு பால்யத்தை பால்யத்தில் இருந்த ஒரு ஒரு கிரஷ எந்த கிரிஞ்சும் இல்லாம ஒரு படம் பண்ணியிருக்கான் அதான் வாழை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அதுக்கடுத்து மலை ஏறினதுன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போது பத்து ஆனந்த அந்த ஆனந்த மலை அச்சன் கோவில் வெஸ்டர்ன் கார்ட்ஸ் இன்னொரு இடம் அதில் டென்ட் எடுத்துகிட்டு போகிறப்பவும் சரி ட்ரெக்கிங் போனப்பவும் சரி நைட் மலை பிரிஞ்சு அடுத்த நாள் ஷூட்டிங் நடக்குமா நடக்காதான்னு பயந்து நைட்டில் தூங்காமல் உட்காந்துட்டு என் கூட உட்காந்துருந்தப்பவும் சரி மாரி செல்வராஜ் எனக்கு கிடைச்ச பெரிய துணைவன் அ கம்பேனியன் அண்ட் அவருக்கு தைரியத்தில் எந்த மலையில் வேணாலும் ஏறலாம் இறங்கலாம் அதுக்கப்புறமும் இன்னொரு மலை இருக்குது அது அதே தங்கமீன்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏறினா வயநாட்டில் இருக்கிற செம்பரா பீக் அது ஏறுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நேரம் ஆகும் இறங்குறது ரெண்டு மணி நேரம் ஆகும் இம்பாசிபிள் டு ஷூட் அது ஒரு இன் ஷேப்பில் ஒரு லேக் இருக்கும் அதனால் அங்கே எடுப்போம் யாருக்கும் தோழன் இல்லைன்னு ஒரு பாட்டு பட் எனக்கு ஒரு தோழனாக கூட வந்தான் அண்ட் மேலே போய் நாங்கள் முதல் நாள் டென்ட்லாம் போட்டு நாற்பது பேர் தங்கிட்டோம் சாயங்காலம் ஆறு மணிக்கு சாப்பாடு வரணும் அதுக்கப்புறம் வர முடியாது ஏன்னா யானை வந்துடும் பார்த்தா ஆறாச்சு ஆறரை ஆச்சு ஆறையும் முக்கால் ஆச்சு சாப்பாடு வரல மொத்தம் யூனிட்டும் நாளைக்கு காலையில் இறங்கிடலான்னு சொல்ல ஆரம்பித்தாங்க நம்மளுக்கு ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் நான் போய் கீழே பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி இறங்கானப்ப இறங்க ஆரம்பிச்சப்ப என் கூட வந்து சேர்ந்துட்டுருது மாரி செல்வராஜ் நாங்கள் இறங்கி போய் பார்க்குறப்ப பார்த்தோன்னா வர்ற வழியில் இட்லி சாம்பார் சட்டம்லாம் கொட்டி ரெண்டு பேர் நின்றுருந்தாங்க அப்புறம் கீழே இறங்கி போய் புதுசாக ஒரு உணவை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு நாங்கள் மேலே ஏறுறப்ப கிட்டத்தட்ட எட்டு மணி ஒம்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த யானைகள் புளிடும் சத்தம் கேடச்சு நட்சத்திரங்கள் தெரிஞ்சு அண்ட் அந்த இரவு என்னால் எனக்குமே மறக்க முடியாது அப்புறம் எனக்கு தெரியும் எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா மாரி செல்வராஜ் வந்து மலை ஏறுறேன் அவனுடைய கால்கள் மலை ஏறுறதுக்கும் செய்யப்பட்ட கால்கள் அவன் கரெக்டாக எந்த கல்லில் கால் வைக்கணும் எந்த கல்லில் கால் வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சவன் எவ்வளோ அடித்தாலும் ஏறக்கூடியவன் அண்ட் மலை ஏறுவதுங்கிறது கிட்டத்தட்ட சொல்ல போனால் அவனுடைய ஜீனில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவன் தன்னுடைய முதல் படத்திற்காக பரியேறும் பெருமாளில் கருப்பியை கூட்டிகிட்டு திரும்ப அச்சன் கோயில் மலையில் ஏறினதுலேருந்து மலை ஏறிட்டே இருக்கான் இறங்கவேல ஏறிட்டே இருக்கான் மலை முகோடுகள் மீது கொடியை நட்டுகிட்டே இருக்கான் ஏதாவது ஒரு மலையை மிகிடும்போது ஒரு சிறிய கொடியை நட்டிட்டு ஃபோன் பண்ணி சார் அவன் நட்டிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப வரக்கூடிய சந்தோஷம் இல்லாட்டி அவன் நட்டினதை பற்றி வேறு யாராவது ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய வரக்கூடிய சந்தோஷங்கிறது வந்து அதை எப்படி வார்த்தையில் சொல்கிறதுன்னு தெரில அது ஒரு தனித்துவமான ஒரு அது ஒரு பிளஷர் அத அதை வேர்ட்ஸில் சொல்ல முடியுமான்னு தெரில ஸோ மாரி செல்வராஜ் மலைகள் மீது ஏறுவான் மலை முகடுகள் மீது நிற்பான் அங்கிருந்து நம்மளை கூவி அழைப்பான் அவனுடைய கருத்துக்களை அவனுடைய காதலை அன்பை அரசியலை பேசிக்கொண்டே தான் இருப்பான் அதை நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும் ஏனென்றது காலத்தின் கட்டாயம் இப்போது அவன் நேரிக்கொண்டிருப்பதுக்கு துணைகளாக இருப்பது வந்து திவ்யா என்கிற நவ்வி அண்ட் யுவான் யுவான் சுவாங் இல்லை இல்லை வெறும் யுவான் இவங்க மூணு பேர் இன்னைக்கு துணையாக அவங்க கூட வந்துட்டே இருக்காங்க இந்த பயணம் போயிட்டே இருக்கு அவனுடைய முதல் பயணமாக வாழை வந்திருக்கு அண்ட் சந்தோஷ் நாராயணன் வந்து பரியேறும் பெருமாள் பார்த்துட்டு ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி பயங்கரமாக ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ணது வந்து வாழை பரியரும் பெருமாளோட பயங்கரமாக பேசினார் அண்ட் எனக்கு ரொம்ப பிடித்த கதைகளில் வாழை ஒன்று வாழை ஏன் ஒன்றுன்னு சொல்லுன்னா இன்னும் நிறைய கதைகள் இருக்கு இந்த வாழை நம்மை வியப்பில் ஆழ்த்தும் தமிழ் சினிமாவிற்கு ஒரு மிக முக்கியமான படமாக இருக்கும் மாரி செல்வராஜ் என்னுடைய நவ்வி ஸ்டூடியோஸ் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத பல குண்டுகளையும் மலைகளையும் நமக்கு காட்சிப்படுத்தும் பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதோடு குறிப்பாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கூட துணையாக இருக்கக்கூடிய மாஸ்டர் திலீப் சுப்ராயன் அவருடைய ஃபார்மஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இதுக்கெல்லாத்துக்கும் புள்ளியாக இருந்த என்னை எப்பொழுதும் ஊக்குவிக்கிற என்னை எனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கிற வாழ்க்கையை ரசிக்க சொல்லிக் கொடுக்குற என்னுடைய நண்பர் பிரதீப் மில்ராய் அண்ட் இந்த ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணி முன்னெடுத்துகிட்டு போன இன்னொரு நண்பர் நரன் இவர்களுக்கும் கிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள் வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே ஃபன்னட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன்ல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்